அவதானிக்கும் நூற்று மூன்று தசம் ஆறு நூற்று மூன்று தசம் நான்கு Sooriyan F M நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan F M செய்திகள்.
வாசிப்போர்
அழகரத்தினம் நிஷாந்தன்,
கிரிஜா தியாகராஜா.
செய்தி ஆசிரியர் வி எஸ் சிகாமணி.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan F M தலைப்புச் செய்திகள். மனிதநேயத்தில் உயர் நிலையில் உள்ளதை இலங்கை மக்கள் உலகிற்கு எடுத்துக்காட்டியுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தம்மீதான விமர்சனங்களை தாம் பொருட்படுத்தவில்லை என ஜனாதிபதி அறிவித்துள்ளார். எதிர்வரும் ஒன்பதாம் தேதி முதல் வடகீழ் பருவ பெயர்ச்சியின் தீவிர மழைவீழ்ச்சி பதிவாகும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பதிமூன்று மாவட்டங்களுக்கான மண் சரிவு எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலில் உள்ளது. யாழ்ப்பாணத்திற்கான முப்பத்து ஆறு கோடி ரூபாய் அனர்த்த நிவாரண நிதி ஒதுக்கீடு தொடர்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு பாரிய உணவு பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. மோடியும் புட்டினும் முக்கிய கலந்துரையாடலை நடத்தியுள்ளனர்.
உள்நாட்டுச் செய்திகள்.
காணாமல் போனோர் தொடர்பில் இலங்கையை பொறுத்தவரையில் மிக கவலைக்குரிய வரலாறு உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று விசேட உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்குண்டு காணாமல் போனவர்கள் உயிரோடு இருப்பார்கள் என்றே அவர்களின் உறவினர்கள் சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள் என்பதை தாம் அறிவதாகவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். அவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களை மீட்டுக் கொடுக்க முடியாது என்பது யதார்த்தம் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் உயிரிழந்தவர்களை அரசாங்கத்தால் மீட்டுக் கொடுக்க முடியாத நிலையில் அவர்களின் அன்பானவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய முடியும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
அரசாங்கம் என்ற ரீதியில் தமக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளை முழு மனதுடன் நிறைவேற்றுவதாகவும் அவர் கூறியுள்ளார். இலங்கை மக்கள் மனிதநேயத்தில் உயர்ந்தவர்கள் என்பதை இந்த அனர்த்தம் உலகிற்கே பறைசாற்றியுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் பல பகுதிகளிலும் வசிப்பவர்கள் தாம் இதுவரை அறியாத பகுதிகளுக்கு சென்று இயலுமான உதவிகளை வழங்கியதுடன் மீட்புப் பணிகளிலும் ஈடுபட்டதை ஜனாதிபதி நினைவுபடுத்தியுள்ளார். இது எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் நாட்டு மக்களை பிளவுபடுத்த முடியாத இறுக்கமான பிணைப்பை வெளிக்காட்டியுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். எந்தவொரு பேரிடராலும் அழிக்க முடியாத மனித நேயத்தை கொண்டவர்கள் இலங்கை மக்கள் என்பதை பேரிடர் காலம் உறுதி செய்துள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மக்கள் மத்தியில் உள்ள வலுவான மன நம்பிக்கையே பேரிடரிலிருந்து விரைவான மீட்சிக்கு பாரிய ஒத்துழைப்பாக அமைவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மிகவும் கடினமான சூழ்நிலையில் முப்படையினரும் காவல்துறையினரும் தொண்டர் படையணியும் வார்த்தையால் கூற முடியாத அளவுக்கு தமது அர்ப்பணிப்புகளை வழங்கி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் அரசாங்கம் தொடர்பில் தம்மீதும் பலரும் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து வருவதை தாம் அறிவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். எனினும் எவ்வித விமர்சனங்களையும் தாம் பொருட்படுத்துவதில்லை என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டில் நிலவும் வடகீழ் பருவப்பெயர்ச்சி காரணமாக எதிர்வரும் ஒன்பதாம் தேதி முதல் மூன்று நாட்களுக்கு மழை வீழ்ச்சி அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த காலப்பகுதியில் காற்றின் வேகமும் அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அத்துல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி வடக்கு, கிழக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் ஊவா ஆகிய மாகாணங்களில் பலத்த மழை பெய்வதற்கான சாத்தியங்கள் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அந்த பகுதியில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதுடன் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அல்லது நூறு மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை எதிர்வரும் ஒன்பதாம் தேதிக்கு பின்னர் கடற்பகுதிகள் கொந்தளிப்பாக காணப்படக்கூடும் என்பதால் கடற்றொழிலாளர்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அத்துல கருணாநாயக்க அறிவுறுத்தியுள்ளார்.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் பதிமூன்று மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவகம் தெரிவித்துள்ளது. இதன்படி பதுளை, கொழும்பு, காலி, கம்பஹா, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை, மொனராகலை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கே மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தின் கங்கவட்ட கோரள, தெல்தோட்டை, தொலுவ, தும்பனை, மெததும்பர, மினிப்பே, பகத்தஹேவாஹெட்ட, யட்டினுவர, கங்கைகல கோரள, அக்குரண, உடுனுவர, பன்வில, பகத்ததும்பர, குண்டசாலை, பாஸ்பாகே கோரள, ஹதரலியட்ட, உடுதும்பர, பூஜாபிட்டிய, ஹரிஸ்பத்துவ மற்றும் உடபலாத்த ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு சிவப்பு நிற அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கேகாலை மாவட்டத்தின் கலிகமுவ, கேகாலை, மாவனல்ல, ரம்புக்கன, தெஹியோவிட்ட, வரக்காப்பொல, தெரணியகல, புலத்கொப்பிட்டிய, ருவன்வெல்ல, யட்டியந்தோட்டம் மற்றும் அரநாயக்க ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் குருநாகல் மாவட்டத்தின் நாரமல, மாவத்தகம, மல்லவப்பிட்டிய, அலவ்வ, ரிதிகம மற்றும் பொல்கஹவெல ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் மாத்தளை மாவட்டத்தின் ரத்தோட்டை, வெலிகமுவ, உக்குவெல்ல, பல்லைபொல, மாத்தளை, லக்கல, பல்லேகம, யட்டவத்த, நவுல மற்றும் அம்பங்கங்க கோரல் ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் நுவரெலியா மாவட்டத்தின் நீல்தந்தாகின, வலப்பனை, ஹங்குராங்கெத்த மற்றும் மதுருட்ட ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் சிவப்பு நிற மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதுளை மாவட்டத்தின் உவா பரணகம, கந்தகெட்டிய, பண்டாரவளை, சொரணாத்தொட்ட, ஹாலிஎல, மீகஹகிவுல, பதுளை, எல்ல, ஹப்புத்தளை, லுணுகல, வெளிமடை, பசறை மற்றும் ஹல்துமுல்ல ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் செம்மஞ்சள் நிற மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தின் நுவரெலியா, அம்பகமுவ கோரள, தலவாக்கலை, நோர்வூட், கொத்மலை வடக்கு மற்றும் கிழக்கு ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் ரத்தினபுரி மாவட்டத்தின் கஹவத்து, கொடக்கவெல, கொலன்னா ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் செம்மஞ்சள் நிற மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பு மாவட்டத்தின் பாதுக்க, சீதாவக்கை பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், காலி மாவட்டத்தின் எல்பிட்டிய, யக்கலமுல்ல பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், கம்பஹா மாவட்டத்தின் மீரிகம, அத்தனகல மற்றும் திவுலப்பிட்டிய ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், களுத்துறை மாவட்டத்தின் புலத்சிங்கள, இங்கிரிய மற்றும் ஹொரண ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் முதலாம் நிலை மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாத்தறை மாவட்டத்தின் அத்துரலிய, பஸ்கொட பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், மொனராகலை மாவட்டத்தின் பிபிலை, மெதகம பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், ரத்தினபுரி மாவட்டத்தின் கிரியல்ல, நிவித்திகல, எஹலியகொட, குருவிட்ட, கலவான, பெல்மடுல்ல, எலப்பாத்த, பலாங்கொட, ஓப்பநாயக்க, இம்புல்பே மற்றும் ரத்தினபுரி பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் முதலாம் நிலை மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் நிலவிய அதிதீவிர வானிலையால் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடுமையான உணவு பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புள்ளதாக தேசிய விவசாய சம்மேளன தலைவர் அனுராதா தென்னகோன் தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். இந்த அனர்த்தத்தினால் விவசாயத்துறை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மரக்கறிகள் மற்றும் பழச்செய்கையும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். குறிப்பாக மட்டக்களப்பு, குருநாகல், புலனறுவை ஆகிய மாவட்டங்களில் நெற்செய்கைக்கு அதிக சேதம் ஏற்பட்டுள்ளது.
மட்டக்களப்பில் பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் வயல் நிலங்கள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் முழுமையாகவும் நான்கு லட்சத்து இருபதாயிரம் ஏக்கர் வயல் நிலங்கள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. மரக்கறி பயிர் செய்கைக்கு பயன்படுத்தப்பட்ட முப்பதாயிரம் ஏக்கர் முழுமையாகவும் முப்பத்து மூவாயிரம் ஏக்கர் பகுதியளவிலும் அழிவடைந்துள்ளன. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதற்கு முன்னுரிமை வழங்கி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேசிய விவசாய சம்மேளனத்தின் தலைவர் அனுராத தென்னகோன் தெரிவித்துள்ளார்.
அதிதீவிர வானிலையால் யாழ்ப்பாணம் மாவட்டம் பாதிக்கப்பட்டதாக தெரிவித்து முப்பத்தாறு கோடி ரூபாய் நிவாரண நிதியை பெற்றுக்கொள்ள விண்ணப்பித்துள்ளமை வெட்கி தலைகுனிய வேண்டிய விடயம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கு ஆதரவு தெரிவிப்பவர்களுக்கே குறித்த நிதி பகிர்ந்தளிக்கப்பட உள்ளதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த நிலையில் அதிக பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ள மலையக மக்களுக்கு அந்த நிதியை பகிர்ந்தளிக்குமாறும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கோரிக்கை விடுத்துள்ளார். எனினும் மழை வெள்ளத்தால் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலும் பெரும் பாதிப்புகள் ஏற்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன் நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார்.
தற்போது கிடைத்த செய்தி ஒன்று, அதிதீவிர வானிலையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுநூற்று ஏழாக அதிகரித்துள்ளது. அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் இன்று மாலை இத்தைப்படுத்தப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் இந்த விவரம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அனர்த்தங்களில் சிக்குண்டு காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை இருநூற்று பதினான்காக பதிவாகியுள்ளது. இதனிடையே நாடளாவிய ரீதியில் ஐந்து லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து நானூற்று அறுபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த இருபது லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து நூற்று தொன்னூற்று ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை பாதிக்கப்பட்டவர்களில் நாற்பத்தி மூவாயிரத்து எழுநூற்று பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்தும் தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது.
இயற்கை அனர்த்தத்தால் ஏற்பட்ட உயிரிழப்புகளை படுகொலையாக கருத முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவிக்கின்றார். இதேவேளை மலையகத்தில் சேதமடைந்துள்ள தொடருந்து தண்டவாளங்களை புனரமைக்க இந்தியாவின் உதவியை பெற்றுக் கொள்ளுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் வி ராதாகிருஷ்ணன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கட்டாயம் புகையிரதம் எங்களுக்கு தேவை. இந்தியாவிடம் நீங்கள் ஒரு
ஆட்சியே இல்லாமல் போனது, கோட்டாபாய ஆட்சி இல்லாம போனது, கோவிட் வந்ததும் புற கொள்கையை கொண்டு வந்ததுனால தான் அவருடைய ஆட்சி இல்லாம போனது. அதே போல அனுருடைய அரசாங்கம் இந்த அனர்த்தத்தினால் இல்லாம போகக்கூடாது. போனா அதை பத்தி எங்களால் காப்பாற்றவும் முடியாது.
புத்தளம் மார்க்கத்திலான தொடருந்து சேவைகள் தற்போது நாத்தாண்டியா வரை முன்னெடுக்கப்படுவதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவிய அதிதீவிர வானிலையால் புத்தளம் தொடருந்து மார்க்கத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக அந்த மார்க்கத்தினூடான தொடருந்து போக்குவரத்து மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நீர்கொழும்பு கொச்சிக்கடைக்கும் நாத்தாண்டியாவுக்கும் இடையிலான தொடருந்து மார்க்கத்தின் திருத்தப் பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளன. இதனை அடுத்து குறித்த தொடருந்து மார்க்கத்திலான சேவை நாத்தாண்டியா வரை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அனர்த்த நிலைமை காரணமாக பல தொடருந்து மார்க்கங்களில் கடுமையான சேதங்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் தற்போது திருத்தப் பணிகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் நிலவிய அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்குண்ட லட்சக்கணக்கான மக்கள் தொடர்ந்தும் பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சூழ்நிலையில் வழமை போன்று தற்போதும் Sooriyan குடும்பம் உங்களுடன் துணை நிற்கிறது. அதற்கமைய அதிதீவிர வானிலையால் நாட்டில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக நாட்டுக்காக Sooriyan நிவாரணம் வழங்கும் நடவடிக்கை தற்போது தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆசிய ஊடக வலையமைப்பின் தலைவர் ரெய்னோ சில்வாவின் வழிகாட்டுதலின் கீழ் Sooriyan நிவாரண நடவடிக்கை செயற்படுத்தப்படுகிறது. அதன்படி இன்று பதுளையில் இன்று முன்னெடுக்கப்படும் நிவாரணப் பணிகள் தொடர்பாக எம்முடன் இணைந்து கொள்கிறார் எமது அலுவலக செய்தியாளர் சுப்பிரமணியம் சசிகுமார்.
நாட்டுக்காக Sooriyan Sooriyan உதவுங்கரங்கள் செயற்திட்டத்தினுடைய நிவாரண யாத்திரை வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பதுளை மாவட்டத்தினுடைய அனைத்து பகுதிகளுக்கும் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலர் உணவுப் பொதிகளை நாங்கள் வழங்கி வைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று நாங்கள் ஸ்பிரிங்வெலி பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டு அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை வழங்கி வைத்திருந்தோம். அதே நேரம் கோட்டைகூட பகுதிக்கும் பயணமாக இருந்தோம். அங்கும் நூற்றுக்கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்டு அவர்கள் பாடசாலைகளிலும் பொது இடங்களிலும் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களை நேரில் போய் சந்தித்து அவர்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை வழங்கியிருந்தோம். கடும் மழையிலும் பாதைகள் சீராக இல்லாத போதிலும் கூட எங்களுடைய இந்த யாத்திரை, இந்த பயணம் வெற்றிகரமாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நாளையும் பல இடங்களுக்கு நாங்கள் விஜயம் மேற்கொண்டு அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். அதே நேரம் இன்றைய நாளில் லுணுகல பகுதிக்கும் நாங்கள் விஜயம் மேற்கொண்டிருந்தோம். பதுளை மாவட்டத்தில் அதிகம் பாதிக்கப்பட்ட சகல பகுதிகளுக்கும் சென்று பாதிக்கப்பட்ட மக்களின் கரங்களிலேயே நாங்கள் அவர்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை வழங்கி வைத்திருந்தோம். தொடர்ச்சியாக இந்த பணிகள் நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட இருக்கிறது என்றதையும் உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். சூரியனுடைய உதவும் கரங்கள் செயற்திட்டத்தினுடைய நிவாரண யாத்திரை வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆசிய ஊடக வலையமைப்பின் தலைவர் ரெய்னோ சில்வா அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் இந்த திட்டம் சிறப்பான முறையிலே முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. Sooriyan FM செய்திகளுக்காக பதுளை ஸ்பிரிங்வெலி பகுதியிலிருந்து சுப்பிரமணியம் சசிகுமார்.
இதேவேளை கண்டியில் இன்று முன்னெடுக்கப்படும் நிவாரணப் பணிகள் தொடர்பாக எம்முடன் இணைந்து கொள்கிறார் எமது அலுவலக செய்தியாளர் மயில்வாகனம் கார்த்திகேசன்.
நாட்டிலே இடம்பெற்ற அசாதாரண காலநிலையினால் மழை, வெள்ளம், மண் சரிவிலே பாதிக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளை இலங்கையில் இருக்கின்ற மிக பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்கின்ற வகையிலே Sooriyan நாங்கள் நாட்டுக்காக Sooriyan, சூரியனை உதவும் கரங்கள் நிகழ்ச்சி திட்டம் மூலமாக நிவாரணப் பொருட்கள், மருத்துவ வசதிகளை செய்து வருகின்றோம். இலங்கையிலே பல மாகாணங்கள், மாவட்டங்களிலே Sooriyan நாங்கள் சென்று எங்களுடைய உறவுகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே தினம் நாங்கள் சந்தித்திருந்தோம். கண்டி மாவட்டத்தில் உள்ள எங்களுடைய உறவுகளை உடுதும்பர பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பல பகுதியிலே பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்திருந்தோம். அவர்களுக்கான நிவாரணப் பொருட்களையும் Sooriyan நாங்கள் கையளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. விசேடமாக பகல் வேளையிலே நாங்கள் உன்னஸ்கிரிய பகுதிக்கு சென்றிருந்தோம். உன்னஸ்கிரிய நகரத்திலிருந்து பதினைந்துக்கு அதிகமான கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற பல இடங்களுக்கு நாங்கள் சென்றிருந்தோம். நவநகல என்கின்ற பகுதியிலும் எங்களுடைய உறவுகள் அதிகமானோர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே நாளையும் எங்களுடைய பயணம் தொடரும். கண்டி உன்னஸ்கிரியவிலிருந்து Sooriyan செய்திகளுக்காக மயில் வாகனம் கார்த்திகேசன்.
யாழ்ப்பாண மாநகர சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பாதீடு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பாதீட்டிற்கு ஆதரவாக இருபத்தி மூன்று வாக்குகளும் எதிராக இருபத்தொரு வாக்குகளும் அளிக்கப்பட்டன. அதன்படி இரண்டு மேலதிக வாக்குகளால் யாழ்ப்பாண மாநகர சபையின் பாதீடு நிறைவேற்றப்பட்டுள்ளது.
கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச வானூர்தி நிலையத்தில் பயணத்திற்காக காத்திருந்த தன்சானிய பயணி ஒருவர் வானூர்தி நிலையத்தின் மருத்துவக் குழுவின் உதவியுடன் ஆண் குழந்தையை பிரசவித்துள்ளார். தன்சானியாவைச் சேர்ந்த அந்த பெண் பண்டாரநாயக்க சர்வதேச வானூர்தி நிலையம் வழியாக மலேசியாவுக்கு பயணித்ததை பயணத்தை மேற்கொண்ட நிலையில் குழந்தையை பிரசவித்துள்ளார். வானூர்தி நிலையத்தின் மருத்துவ சிகிச்சை மையத்தில் பாதுகாப்பாக பிரசவம் நடந்ததாக வானூர்தி நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் தாயும் சேயும் ஆரோக்கியத்துடன் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் போது விரைந்து செயற்பட்டமைக்காகவும் தொழில் முறையுடன் நடந்து கொண்டமைக்காகவும் மருத்துவ குழுவினரை வானூர்தி நிலைய அதிகாரிகள் பாராட்டியுள்ளனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள். வெளிநாட்டுச் செய்திகள்.
இரண்டு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு இந்தியாவுக்கு சென்றுள்ள ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் நரேந்திர மோடியுடன் வர்த்தகம் தொடர்பான முக்கிய கலந்துரையாடலை நடத்தியுள்ளார். ரஷ்யாவின் ஆயுதங்கள் மற்றும் கடல் வழி எண்ணெய் கொள்வனவர்களுடனான வர்த்தகத்தை மேம்படுத்துவது தொடர்பாக இரண்டு நாட்டு தலைவர்களுக்கும் இடையே முக்கிய பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. முன்னதாக இந்தியா ரஷ்யாவிடம் எண்ணெய் கொள்வனவு செய்வதற்கு எதிராக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவுக்கு அதிக வரிகளை விதித்தார். இந்த நிலையில் குறித்த வரியை குறைப்பதற்கான வர்த்தக ஒப்பந்தம் குறித்து இந்தியா அமெரிக்காவுடன் முனைப்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி நான்கு ஆண்டுகளின் பின்னர் நேரடியாக இந்தியாவிற்கு வருகை தந்துள்ளமை முக்கியத்துவம் பெறுகிறது. பல தசாப்த காலமாக இந்தியாவின் முன்னணி ஆயுத விநியோகஸ்தராக ரஷ்யா இருந்து வருகின்றது. இந்த நிலையில் எதிர்வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் இதனை நூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரிக்க நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொண்டு வருகின்றது. இதற்கு ஏற்ற வகையில் இந்திய உற்பத்திகளை இறக்குமதி செய்ய விரும்புவதாக ரஷ்யா இந்தியாவிடம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் இரண்டு தரப்பினரும் தங்கள் உறவினை மேலும் உறுதிப்படுத்தும் நோக்கில் புதிய ஒப்பந்தங்களை அறிவிப்பார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நாட்டில் இன்றைய தினம் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்றின் விலையை கடந்த மூன்றாம் திகதியுடன் ஒப்பிடுகையில் மாற்றமின்றி தொடர்வதாக இலங்கை நகைக்கடை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு மூன்று லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. அத்துடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து பதினோராயிரம் ரூபாயாக விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாயாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தெட்டாயிரத்து எண்ணூற்று எழுபத்தைந்து ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுவதாக இலங்கை நகைக்கடை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
ஆஸ்திரேலிய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஆசஸ் டெஸ்ட் போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் நிறைவடைந்த போது ஆஸ்திரேலிய அணி நாற்பத்தி நான்கு ஓட்டங்களால் முன்னிலையில் உள்ளது. முன்னதாக நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. அதற்கு அமைய துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்று முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. ஜோ ரூட் ஆட்டம் இழக்காமல் அதிக ஓட்டங்களாக நூற்று முப்பத்தி எட்டு ஓட்டங்களை அணிக்கு பெற்றுக் கொடுத்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி இரண்டாம் நாள் ஆட்டம் நிறுத்தப்பட்ட வேளையில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்று எழுபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்களில் முன்னிலையில் உள்ளது. இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மனிதநேயத்தில் உயர்நிலையில் உள்ளதை இலங்கை மக்கள் உலகிற்கு எடுத்துக்காட்டியுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தம் மீதான விமர்சனங்களை தாம் பொருட்படுத்துவதில்லை என ஜனாதிபதி அறிவித்துள்ளார். எதிர்வரும் ஒன்பதாம் திகதி முதல் வடகிழ் பருவப்பெயர்ச்சியின் தீவிர மழைவீழ்ச்சி பதிவாகும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. பதிமூன்று மாவட்டங்களுக்கான மண் சரிவு எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் உள்ளது. யாழ்ப்பாணத்திற்கான முப்பத்தாறு கோடி ரூபாய் அனர்த்த நிவாரண நிதி ஒதுக்கீடு தொடர்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு பாரிய உணவு பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. மோடியும் புட்டினும் முக்கிய கலந்துரையாடலை நடத்தியுள்ளனர்.
இத்துடன் சூரியனின் இன்றைய மாலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையை இரவு எட்டு நாற்பத்தி ஐந்திற்கு நீங்கள் கேட்கலாம்.